ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய முக்கியமான அப்டேட் மற்றும் நேற்றைய தரிசன நிலவரம், ஏப்ரல் மந்த் திருமலையில் நடக்கக்கூடிய முக்கியமான விழாக்கள் மற்றும் ஃபெஸ்டிவல்ஸ். ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி திருமலையில் ஒரு 6 மணி நேரம் எல்லா தரிசனங்களும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதற்கான ரீசன் இது எல்லாம் என்ன டீட்டெயில்னு இன்றைய நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல்ல இன்று கீழ் திருப்பதியில் SST tokens கொடுக்கக்கூடிய இடங்களான விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த இடங்கள்லாம் காலை 3:30 மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணி இன்றைய SST tokens காலை 6 மணி வரைக்கும் கொடுத்து முடிச்சிட்டாங்க. மற்றும் நேற்றைய தரிசன நிலவரம், நேற்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் 65,992, முடிக்காணிக்கை கொடுத்த மொத்த பக்தர்கள் 25,698, கிடைத்த உண்டியல் காணிக்கை 3.53 கோடி, 30 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணிய மலையப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 18 மணி நேரம் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. வருகின்ற ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி திருமலை திருப்பதியில் காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் எல்லா தரிசனங்களும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதற்கான ரீசன் என்ன அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது தெலுங்கு பேசும் மக்களான ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கோவா இந்த பீப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு நியூ இயர், தெலுங்கு வருட பிறப்பு. நம்ம எப்போ தமிழ் வருட பிறப்புன்னு செலிப்ரேட் பண்ணுறோமோ அந்த பீப்புள்ஸ் எல்லாம் அவங்க தெலுங்கு வருட பிறப்பு அவங்களுக்கு ஒரு நியூ இயர் மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸ்ரீவாரி டெம்பிள்லையும் இந்த தெலுங்கு வருட பிறப்புங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதற்காக கோவிலை சுத்தம் செய்யும் பணி ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் நடைபெற போகுது. அதனை முன்னிட்டு 6 மணி நேரம் எல்லா தரிசனங்களும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. திருமலை திருப்பதியில் இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் முக்கியமான, அதாவது திருமலையில் நடக்கக்கூடிய முக்கியமான விழாக்களான ஆண்டு பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி, ஆனிவார ஆஸ்தானம், யுகாதி பண்டிகை முக்கியமான விழாக்களின் போது மட்டும்தான் நடைபெறும். அந்த விழாக்கள் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் வந்து நடைபெறும். இந்த வருடம் ஆழ்வார் திருமஞ்சனம் வருகின்ற ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி காலை 6 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் நடைபெறும். ஆனந்த நிலையத்தில் இருக்கக்கூடிய விமானம் முதல் பங்காரு வாக்கிலி வரைக்கும் மற்றும் ஸ்ரீவாரி டெம்பிளை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களும் ஆழ்வார் திருமஞ்சனம் வந்து, அதாவது இந்த கோவிலை வந்து முழுமையாக தண்ணீரில் வந்து வாசனை திரவியங்கள் இதெல்லாம் நிரப்பி இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் வந்து நடைபெறும். இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் நடைபெறும் போது உற்சவர் சிலைகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை எல்லாமே வந்து பட்டு வஸ்திரம் சாத்தி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆழ்வார் திருமஞ்சனம் முடிஞ்சதுக்கப்புறம் அர்ச்சகர் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டு வாசனை பூக்கள் மற்றும் ஆபரணங்கள்லாம் சிலைகளுக்கும் மூலவருக்கும் அணிவிச்சு பிற்பாடு தான் ஸ்ரீவாரி டெம்பிளில் பக்தர்களுக்கு தரிசனம் செய்வதற்கு அலோவ் பண்ணுவாங்க. ஏப்ரல் மாதம் திருமலை திருப்பதி போகக்கூடிய பக்தர்கள் இந்த டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி ஒரு 6 மணி நேரம் தரிசனம் ரத்து. அந்த நேரங்களில் நம்ம வெளியில் மற்ற இடங்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.